அஸ்ஸலாமு அலைக்கும், welcome back to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு சூப்பரான மல்டிபர்பஸ் ஆர்கனைசர் எப்படி வீட்டிலேயே செய்யலாம்னு தான் பார்க்க போகிறோம். இதுக்கு நம்மக்கிட்ட வேஸ்ட்டாக கிடக்கிற ஏதோ ஒரு மூணு தண்ணி பாட்டில், அது டிஃப்ரெண்ட் ஷேப்பில் இருந்தாலும் சரி ஒரே மாதிரி இருந்தாலும் சரி, மூணு தண்ணி பாட்டில் கூடவே ஒரே ஒரு அட்டைப்பெட்டி எடுத்திருக்கேன். இதோட ஷேப் அண்ட் சைஸ் எல்லாமே உங்ககிட்ட இருக்கிற அவைலபிலிட்டி பொறுத்து எடுத்துக்கோங்க. இது எல்லாத்தையுமே சூப்பரான ஆர்கனைசராக எப்படி மாற்றலாம்னு சொல்லி இந்த வீடியோவில் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக காமிச்சிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்த வீடியோக்கான நோட்டிஃபிகேஷன் உங்களை வந்து சேரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த ஆர்கனைசர் செய்கிறதுக்கு இதே மாதிரி சைஸில் ஷேப்பில் தான் பாட்டில்ஸ் இருக்கணுமா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. நீங்கள் இதை எப்படி செய்யுதுன்னு பார்த்தா மட்டும் போதும். உங்ககிட்ட என்ன மாதிரி இருக்கோ அதை வச்சு சூப்பராக பண்ணிக்கலாம். நான் இப்போது என்கிட்ட இருக்க சின்ன சைஸ் பாட்டிலில் வந்து அந்த கழுத்து பகுதி வரையும் ஃபஸ்ட்டு கட் பண்ணி எடுத்துக்கிறேன். எக்ஸ்ட்ரா ஒர்க்கில் அந்த கேப்போட அதை மட்டும் தனியாக எடுத்துக்கிட்டால் போதும். அதுக்கப்புறமா இதே சைஸில் மிச்சம் ரெண்டு பெரிய பாட்டிலையும் வந்து கட் பண்ணி எடுத்துக்க போகிறேன். நம்ம செய்ய போகிற ஆர்கனைசருக்கு மூணு பாட்டிலும் வந்து ஈவனாக ஒரே சைஸில் இருந்தால் தான் கரெக்டாக வரும். இந்த சைஸுமே வந்து நம்ம எடுத்திருக்க அட்டைப்பெட்டிக்கு ஈக்குவலாக இருக்கணும். அந்த மாதிரி நீங்கள் பார்த்துக்கோங்க. இப்போ நான் வந்து மூணையும் ஒரே மாதிரி கட் பண்ணிவிட்டு நான் அந்த அட்டைப்பெட்டி கிட்ட வச்சு காமிக்கிறப்போ ஒரே லென்த்தில் இருந்தால் தான் நம்ம செய்ய போகிற ஆர்கனைசர் வந்து நீட்டாக இருக்கும். அப்படி இல்லைன்னா கூட அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஆல்டர் பண்ணிக்கலாங்க. இப்போது மூணு பாட்டிலையும் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இது ரெகுலர் plastic bottle அப்படிங்கிறனால நீங்கள் ரொம்ப மெனக்கட்டில் கட் பண்ண தேவையில்லை. ஜஸ்ட் ஒரு ஷார்ப் எட்ஜ் இருக்க பாக்கெட் நைஃப் வச்சு நீங்கள் உங்களுக்கு தேவையான லென்த்தில் மார்க் பண்ணிவிட்டு கட் பண்ணிங்கனாலே ஈஸியாக கட் ஆகி வந்துடுங்க. இப்போது நான் எடுத்து வச்சுருக்க அட்டைப்பெட்டியை எடுத்துக்கிட்டேன். இப்போது இந்த அட்டைப்பெட்டியோட சைஸும் அந்த நான் கட் பண்ணி வச்சுருக்க பாட்டிலோட சைஸும் ஈவனாக இருக்க மாதிரி பார்த்துக்கிட்டேன். அப்புறமா இந்த அட்டைப்பெட்டியில் வந்து ஒன் சைடு வந்து நல்ல திக்கான டேப் போட்டு ஆல்ரெடி க்ளோஸ்டாக தான் இருக்கும். நமக்கு பார்சல்லாம் வருது இல்லை டெலிவரி, அந்த அட்டைப்பெட்டி தான் எடுத்திருக்கேன். ஆனால் ஒரு சைடு வந்து ஓப்பனாக இருக்கும் இல்லையா, அதை வந்து டேப் போட்டு நல்லா ஒட்டி விட்டுக்கோங்க. ஏன்னா நம்ம இந்த ஸ்டெப்பை ஸ்கிப் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம ஆர்கனைசர் செஞ்சதுக்கு அப்புறமா அந்த ஓப்பன் வந்து எடுத்துக்கிச்சு அப்படின்னா அந்த ஆர்கனைசரே கொஞ்சம் கொலாப்ஸ் ஆகிடும். அதனால இதை மட்டும் நீங்கள் கேர்ஃபுல்லாக ஃபஸ்ட்டே செஞ்சுடுங்க. எல்லா பக்கமும் கவர் ஆகி இருக்க மாதிரி லூஸாக இல்லாத மாதிரி நல்லா ஸ்ட்ராங்காக டேப் போட்டு ஒட்டி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம வந்து அடிப்பகுதியை திருப்பிக்கலாம். ஏன்னா அந்த சைடு வந்து நல்ல திக்கான டேப் இருக்கும்ல, அந்த இடத்த எடுத்துட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்க பாட்டிலை நமக்கு எந்த இடத்துல என்ன மாதிரி வேணுமோ அந்த மாதிரி கமுத்தி வச்சுக்கோங்க.
இதுக்கு வந்து நீங்கள் எடுக்கிற அட்டைப்பட்டி கொஞ்சம் பெருசாக இருந்துச்சுன்னா நீங்கள் நாலு இல்லை அஞ்சு பாட்டில் கூட வச்சுக்கலாம். நான் வந்து மூணு வந்து எனக்கு பிடிச்ச மாதிரி ஒரு சைடில் ஒன்றும் இன்னொரு சைடில் வந்து ரெண்டும் வச்சுருக்கேன். வச்சுட்டு மார்க் பண்ணிக்கோங்க. நம்ம கமுத்தி வச்சுட்டு மார்க் பண்ணாதான் நீங்கள் திருப்பி அதை வந்து நேராக வைக்கிறப்போ ஃபிட்டாக இருக்கும். அடிப்பகுதியை வச்சு மார்க் பண்ணிங்கன்னா கொஞ்சம் கூட லூஸ் ஆகிடும். அதனால் கமுத்தி வச்சுட்டு மார்க் பண்ணுறது பெட்டராக இருக்கும். ஒன்ஸ் மார்க் பண்ணிவிட்டு அது எல்லாத்தையுமே வந்து ஒரு ஷார்ப்பான எட்ஜ் இருக்க கத்தியை வச்சு இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அட்டைப்பெட்டி வந்து ரொம்ப மெல்லிசாக இல்லாமல் கொஞ்சம் திக்காக இருக்க மாதிரி எடுத்துக்கிட்டிங்கன்னா தான் நீங்கள் கட் பண்ணுறப்போ வந்து அது ஸ்டிஃபாக இருக்கும். ரொம்ப லூஸான மெல்லிசான அட்டைப்பட்டிலாம் எடுத்தீங்கன்னு வைங்களேன், நீங்கள் கட் பண்ணுறப்பவே வந்து பக்கத்துலலாம் ஒடுக்க விழுந்து அது யூஸ் ஆகாது. ஸோ நீங்கள் எடுக்கிறப்பவே நல்லா திக்கான அட்டைப்பட்டியாக இருக்கான்னு பார்த்து எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம எல்லாத்தையுமே அந்த மார்க் பண்ண இடத்துல கட் பண்ணிவிட்டு அந்த ஷேப்பில் நம்ம கட் பண்ணி வச்சோம் இல்லையா பாட்டில், அது எல்லாத்தையும் இந்த மாதிரி உள்ளே இன்சர்ட் பண்ணி விட்டுறலாம். பாருங்கள், இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் நம்ம ஆர்கனைசர் வந்து ஒரு நைன்ட்டி பர்சன்டேஜ் அளவுக்கு முடிஞ்சிருச்சு. அவ்வளோதாங்க, சூப்பரான ஒரு மல்டிபர்பஸ் ஆர்கனைசர் ரெடி. இதில் நம்ம ஒரே அட்டைப்பட்டியை அப்படியே யூஸ் பண்ணாமல் நம்ம வந்து பார்ட்டிஷன்ஸ் வச்சுருக்கனால நமக்கு மல்டி பர்பஸாக யூஸ் பண்ணலாம். இப்போது இந்த கேன் எல்லாம் உள்ளே வச்சதுக்கப்புறமா அடியில் ஸ்டிஃபாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. நம்ம செல்லோ டேப் போட்டிருக்கனால அது வந்து ஓப்பன் ஆகாது, இருந்தாலுமே ஒரு வாட்டி வெரிஃபை பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான ஆர்கனைசர் ரெடி. ஓகே, பட் இதை அப்படியே யூஸ் பண்ணலாமா அப்படின்னா கொஞ்சம் பார்க்கறதுக்கு நல்லா இல்லாத மாதிரி தானே இருக்குது. அட்டைப்பெட்டியாக இருக்கனால நமக்கு வந்து யூசேஜ் வைஸ் வந்து ரொம்பவே ஓகே தான் நமக்கு வந்து. பட் பார்க்குறதுக்கு கொஞ்சம் கூட அழகாக இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறனால இந்த ஸ்டிக்கர்ஸ்லாம் இப்போ நிறைய வருது இல்லையா ஆன்லைனில், வால்பேப்பர் ஸ்டிக்கர்ஸ் அதெல்லாம் வந்து என்கிட்ட கொஞ்சம் இருந்தது. அதை தான் வந்து சுற்றி வர ஒட்டிக்க போகிறேன். இந்த அட்டைப்பெட்டிக்கு தேவையான சைஸில் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அதை வந்து ஒட்டையில் மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக க ஒட்டிக்கணும். ஏன்னா வந்து அது நம்ம எடுக்கையிலேயே வந்து கொஞ்சம் பார்த்து பார்த்து நீவி ஒட்டிட்டு வந்தோம்னா கொஞ்சம் கொஞ்சமாக பின்னாடி இருக்க பேப்பரை ரிமூவ் பண்ணிவிட்டு ஒட்டிட்டு வரணும். மொத்தமாக எடுத்துட்டோம்னு வைங்களேன் அது வந்து கொச கொசன்னு ஆயிரும், ட டக்கு டக்குன்னு பிடிச்சிக்கும். அதனால் நீங்கள் வந்து கொஞ்சம் நீவி நீவி விட்டு எடுத்தீங்க அப்படின்னா இந்த ஸ்டிக்கர் ஒட்டுறது ரொம்பவே ஈஸியான ஸ்டெப் தான். இது வந்து நீங்கள் இதுக்குன்னு ஸ்டிக்கர் வாங்கி தான் ஒட்டணுமா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. உங்ககிட்ட இந்த கிஃப்ட் பேப்பர்லாம் இருக்கும்ல, வீட்டில் நிறையா இருக்கும்ல, நம்ம எடுத்து வச்சுருப்போம்ல பத்திரமா, அதை கூட நீங்கள் க்ளூ போட்டு விட்டு சுற்றி வர ஒட்டிக்கலாம். ஜஸ்ட் நமக்கு வந்து பார்க்கறதுக்கு கொஞ்சம் நீட்டாக இருந்தால் யூஸ் பண்ணுறதுக்கு நமக்கு நல்லாயிருக்கும். அதுக்காக தான் நீங்கள் வந்து இந்த மாதிரி உங்ககிட்ட என்ன பேப்பர் இருக்குதோ அதை வந்து நீங்கள் வந்து ஒட்டி விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், முன்னாடி இருந்ததுக்கு அப்படியே டோட்டலாக சேஞ்ச் ஆயிடுச்சு பாருங்கள். அந்த அட்டைப்பட்டியோட அடையாளமே சுத்தமாக தெரியல. நான் அடிப்பகுதியில் ஒட்டல தேவையில்லை அப்படிங்கிறனால வேணும்னா நீங்கள் ஃபுல்லாகவே ஒட்டி விட்டுக்கலாம். என்னடா நம்ம வந்து பாட்டில்லாம் வச்சோமே அது எல்லாத்தையும் க்ளோஸ் பண்ணி விட்டுட்டோமே நீங்கள் நினைக்கிறது புரியுது. பட் அதுக்கு இப்போ தான் வந்து நம்ம ஒரு ஏற்பாடு பண்ண போகிறோம். நம்ம ஃபஸ்ட்டே வந்து அந்த ஓப்பனெல்லாம் அளந்துட்டு ஸ்டிக்கரில் கட் பண்ணோன்னா அது வந்து கொஞ்சம் பெரிய ப்ராசஸாக இருக்கும். அதே சமயம் நமக்கு பர்ஃபெக்டாகவும் வராது. ஸோ நீங்கள் மொத்தமாக ஒட்டி விட்டுட்டு அதுக்கப்புறமா அந்த பாட்டிலோட எட்ஜஸ் இருக்குல்ல, அந்த அச்சில் வந்து நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு அதையுமே வந்து அப்படியே ரவுண்டாக கட் பண்ணுறதை விட பெட்டர் ஐடியா என்னென்னா, நீங்கள் அந்த ரவுண்ட் இருக்குல்ல கேனு, அதோட சென்டரில் ஒரு பாயிண்ட் வச்சுட்டு சுற்றி வர இந்த மாதிரி இப்போ நான் வீடியோவில் காமிக்கிற மாதிரி சுற்றி வர கிராஸ் கிராஸாக கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு அதை அப்படியே ஒட்டி விட்டுட்டிங்கன்னா உள்ளே இருக்க பிளாஸ்டிக்கில் ஸ்டிக் ஆகிக்கும். இது வந்து ரவுண்டாக கட் பண்ணி எடுக்கிறத விட இந்த மாதிரி கட் பண்ணுற மெத்தட் தான் வந்து உங்களுக்கு ஈஸியாகவும் இருக்கும், பார்க்குறதுக்கும் நீட்டாக இருக்கும். இதே மாதிரி மிச்சம் ரெண்டு ஓப்பனிங்ஸையும் வந்து சென்டரில் மார்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இந்த மாதிரி சின்ன சின்ன ட்ரையாங்கிளாக கட் பண்ணிவிட்டு உள் சைடில் ஒட்டி விட்டுருங்க. இது வந்து ரொம்பவே சிம்பிளான மெத்தடாக இருக்கும். கண்டிப்பாக இந்த மாதிரியே செய்யுங்க. அவ்வளோதான். பாருங்கள், மூணு ஓப்பனிங்ஸ் வந்து ரொம்ப கிளியராக தெரியுதா? இப்போ வந்து உள்ளே நமக்கு வந்து அந்த வாட்டர் கேன்ஸும் வந்து நல்லா ஃபிட் ஆகிடுச்சு. நம்ம வந்து எக்ஸ்ட்ராவாக ஒரு கேன் உள்ளே வச்சுருக்கோங்கிறதே தெரியாது. அதே சமயம் நல்லா ஆர்கனைஸ்டாகவும் இருக்கும் பார்க்குறதுக்கு. இதை வந்து நம்ம தேவைக்கு ஏற்ற மாதிரி மல்டிபர்பஸாக யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் வந்து கிச்சனில் யூஸ் பண்ணுறதுக்கு காமிக்கிறேன். இந்த கரண்டி, குட்டி குட்டி ஸ்பூன்ஸு, கத்தி, லைட்டர் அதெல்லாம் வந்து நீங்கள் ஒவ்வொரு பார்ட்டிஷனில் ஒவ்வொன்றா வச்சுக்கலாம். பார்க்குறதுக்கு ரொம்பவே நீட்டாக இருந்தது. நானே வந்து இதோட அவுட்கம் வந்து இவ்வளோ சூப்பராக இருக்கும்னு நானே நினைக்கல. பட் எனக்கே வந்து ரொம்ப பிடிச்சிருந்துச்சி பர்சனலாக. இதை வந்து நீங்கள் கிச்சனுக்கு தான் இல்லை, நீங்கள் உங்கள் ஐடியாவுக்கு ஏற்ற மாதிரி உங்கள் தேவைக்கு ஏற்ற மாதிரி யூஸ் பண்ணலாம். கிட்ஸுக்கு வந்து கலர் பென்சில்ஸு, க்ரையான்ஸு, ஸ்கெட்செல்லாம் கூட ஒவ்வொரு சைடில் போட்டு கொடுக்கலாம். இல்லையா நீங்கள் வந்து சீப்பு இதெல்லாம் கூட வைக்கிறதுக்கு, அதான் சொல்கிறேன்ல, உங்களுக்கு தேவைக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் தாராளமாக மல்டி பர்பஸாக யூஸ் பண்ணலாங்க. பட் நான் வந்து கண்டிப்பாக இதை கிச்சனுக்கு தான் யூஸ் பண்ண போகிறேன். இந்த மாதிரி கரண்டிலாம் போட்டு வைக்கிறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குது. அதுலேயும் இந்த குட்டி குட்டி ஸ்பூன்லாம் இதுக்குன்னு தனியாக ஆர்கனைசர் வாங்கி வச்சுருந்தாலுமே இந்த குட்டி குட்டி ஸ்பூன்லாம் உள்ளுக்குள்ளே போயிடும், அடியில் போய் மிஸ் ஆகிடும். அது வந்து அடுத்து எடுக்கிறப்போ யூஸ் பண்ணவே முடியாது. பட் இதில் வந்து எடுக்கிறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்குது. நீங்கள் அடுப்புக்கு பக்கத்தில் உங்களுக்கு கை கெட்டுற தூரத்தில் வச்சுக்கிட்டிங்கன்னா எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு இன்னுமே சூப்பராக இருக்குங்க. இந்த ஆர்கனைசர் பாருங்கள், நீங்கள் வந்து வேஸ்ட்டாக தூக்கி போடுறதுக்கு இருந்த அட்டைப்பெட்டி, வாட்டர் பாட்டில்ஸ் வச்சு செஞ்சீங்கன்னு சொன்னால் யாருமே நம்ப மாட்டாங்க. கண்டிப்பாக இது எங்கே வாங்கினா லிங்க் கொடுன்னு தான் கேட்பாங்க. அந்த அளவுக்கு சூப்பராக இருக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்புறம் இந்த ஆர்கனைசர் நீங்களும் செய்ய போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.